திருப்புங்குடியிலிருந்து வான்முட்டும் கோபுரம் அமைத்த பானாவடை சிவன் ஆலயத்தில் இருந்து பேசுகின்றோம். இந்த வேலைத்திட்டத்துக்கு நீங்கள் அனைவரும் புலம்பெயர்ந்த மக்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும். இது வரலாற்று தெய்வம். இது எங்கள் ஊர் ஊரில் வரலாற்று தெய்வங்களாக கன்னியம்மன் ஆலயமும் பானாவடை சிவனாலயம் தான் எங்கள் வரலாற்று தெய்வங்கள், எங்கள் ஊர் ஊரின் வரலாற்று தெய்வங்கள். ஆனுடைய நான் கோமாவில் கோமாவில் ஒன்றாம் மாதம் இருந்த போது என் கனவில் வந்தவர்கள் இந்த பானாவடை சிவனும் கண்ணகி அம்மனும் தான் என்னை வந்து எழுப்பி கொண்டார்கள். அதனால் அந்த நேர்த்தி செய்வதற்காக நான் இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன் சிவன் பாதங்களை நோக்கி. ஆனபடியா நீங்கள் எல்லோரும் என்ன சில வேலை திட்டங்கள் இவ்வாலயத்தில் இருக்கின்றன. உங்களுடைய உங்களால் இயன்ற திருப்பணிகளை கொடுத்து நேரடியாக ஆலய நிர்வாகத்துடன் தொடர்பு பண்ணி திருப்பணிகளை கொடுத்து உதவுமாறு அன்புடன் புலம்பெயர்ந்த மக்களிடம் அறைகூவல் விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.